இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற பொதுவான குணங்கள் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடிய தெய்வம். அதனால் குலதெய்வத்தோட பேர் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாங்க நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேசராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நடுத்தரமான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கழுத்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீண்ட கழுத்து உடையவங்களாக இருப்பாங்க. முகத்தில் எந்நேரம் ஒரு புன் சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுடைய தலையில கூட எங்கேயாவது ஒரு இடத்துல தழும்பு இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத அந்த மேசராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் எங்களுக்கு கமெண்ட் மூலியமாக தெரிவிங்க. ஏழு முதல் பத்து பதிமூணு பாகைக்குள்ளாக இருக்கக்கூடியவங்க இந்த மேச ராசியில் சேர்ந்தவங்க. இவங்களுக்கு முடி கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுரட்டை முடியாதான் பெரும்பாலும் இருக்கும். பல் பிரச்சனை இவங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பல் பிரச்சனை இல்லை, எலும்பு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஒன்று அடிக்கடி இவங்களுக்கு வரும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் பயப்படக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் ரொம்ப தைரியமானவங்க, பேச்சில் தைரியமானவங்க, தலைமை பொறுப்பில் ரொம்ப தைரியமானவங்க, அமைதியான தோற்றமுடையவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு பேச்சோ ஒரு பத்து பேர்த்துக்கு முன்னாடி பேசணும்னா ரொம்ப தைரியமாக எல்லா விஷயத்தையும் பேசக்கூடியவங்களா அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுறு சுறுசுறுப்பானவங்க, கூர்மையான புத்தி திறன், புத்தி கூர்மை உடையவங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. டக்குன்னு எந்த இடத்துல எப்போ பேசணுமோ அந்த இடத்துல பேசக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்பை இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். உருவாக்குவதில் ரொம்ப வல்லவங்க. இவங்களுடைய உள்ளம் ரொம்ப தெளிவாக இருக்கும், ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்கும். எப்பவுமே குழந்தைத்தனமான அந்த உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுகிற பழக்கம் இந்த மேசராசி என்பர்களுக்கு எப்பவுமே கிடையாது. வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசுவாங்க. உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. அதோட கூட எ ராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அந்த விஷயத்துல வெற்றி பெறாம ஓய மாட்டாங்க. அதற்காக கடுமையா உழைக்கக்கூடியவங்களா இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களை கண்டு தான் மற்றவங்க பயப்படுவாங்க. அதுக்குன்னு இவங்களை ஒரு தீவிரவாதிகளோ அல்லது மற்ற இதுலேயோ சேர்க்க வேண்டாம். இவங்க ரொம்ப தைரியமானவங்க, பொறுப்பை கரெக்டாக செய்யக்கூடியவங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் நிறைந்தவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சிக்கனவாதிகள், கரெக்டாக தன்னுடைய வேலையை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பேச்சு, சொல், செயல் எல்லாமே ஒரே மாதிரி தான் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மேசராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் புதன், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மேசராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான காரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்ல. இந்த வாரமே நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. நான் தீபாவளி அப்படின்னாவே எல்லாருக்கும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த மேசராசி என்பர்களுக்கு ரொம்ப அனுகூலமாக அமைய போகுது. அதனால் அதனால் இது ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்ல. முக்கிய நண்பர்களை இந்த காலகட்டத்தில் சந்திப்பீங்க. அவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். மனதில் தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், சுய தன்னம்பிக்கை அதிகமாக வரும். அதனால் தன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு சுய தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அந்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எதுலேயுமே இந்த காலகட்டத்தில் முன் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களை தேடி வரும். வியாபாரத்தில் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதற்கேற்றாற் போல் அந்த வார இறுதியில் வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக முக்கிய பொறுப்பு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடை கிடைக்கணுங்கிறதுக்காக கடுமையாக பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய செயல்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பிரிந்த உறவுகள்லாம் உங்களை உங்களை தேடி வரும். குடும்ப உறுப்பினர்களால் இருந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். அந்த மனஸ்தாபங்கள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போறீங்க.
பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த விஷயம் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதற்கேற்றாறு போல வருமானமும் இந்த வார இறுதிக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்காக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சின்ன சின்ன திருப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப தன்னம்பிக்கையோட ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேகமும் இருக்கணும், விவேகமும் இருந்தால் தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களால் வெற்றி பெற முடியும். வேகம் மட்டும் இருந்தது அப்படின்னா வெற்றி பெற முடியாது. விவேகமும் இருந்தது அப்படின்னா வெற்றி பெறணும். எடுக்கிற காரியமும் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்கும். எதுலேயுமே கொஞ்சம் அவசரம் காட்டாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் டக்குன்னு தலையிட வேண்டாம். கொஞ்சம் ஒதுங்கி நின்று என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. அல்லது அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த வாரத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நெருப்பு சம்பந்தமான தொழில் இருக்கிறவங்களும் இயந்திர சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு வருமானத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கியெல்லாம் கூட வசூலாகாமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வசூலாகும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் அனுசரித்து போனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அதோட கூட இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை கூட பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்க வேண்டாம். ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்காம முடிந்த அளவுக்கு உங்களுடைய சொந்த அறிவை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குனீங்கன்னா நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பண தேவையும் பூர்த்தியாகும். பொருளாதார நிலைமையும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் சுவாமிமலை முருகனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நீண்ட நாளாக மனதுக்குள்ளே இருக்கிற கவலைகள் எல்லாமே தீரும். சுவாமிமலை முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன திருப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.